நடிகர் சிவகார்த்திகேயன் அவர் மீது சூர்யா அவரு பயங்கரமான கோவத்துல இருக்காரா? மறுமணம் செய்ய நான் ரெடியா தான் இருக்கேன், பொண்ணு பொண்ணா இருந்தா சரி அப்படிங்கிற மாதிரி Prashanth அவரு ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அட, இந்த சீரியல முடிவுக்கு வர இருக்கா? இப்ப கோபி ராதிகா அவங்கள விவாகரத்து பண்ண இருக்காரா? வாங்க என்னாச்சுங்கிறத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நம்ம தமிழ் சினிமாவுல முக்கிய இயக்குனர்கள்ல ஒருவரா கவனிக்கப்படுற ஒருத்தர் அப்படின்னு சொன்னா சுதா கொங்கரா அவங்கள சொல்லலாம். இவங்க இயக்கிய இறுதி சுற்று, சூரரை போற்று இந்த படங்கள் எல்லாம் மிகப்பெரிய அளவுல ரசிகர்கள் கிட்ட வரவேற்பு பெற்றிருந்துச்சு. இவங்க அடுத்ததா புறநானூறு அப்படிங்கிற ஒரு படத்தை வந்து இயக்க ரெடியா அதுக்கான வேலைகளை எல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த படத்துல சூர்யா அவர் தான் நடிக்க போறாருன்னு நியூஸ் எல்லாம் வெளியாச்சு. சூர்யா அவரோட டூ டி ப்ரொடக்ஷன் தான் இந்த படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. சுதா கொங்கரா அவங்க இந்த படத்தை இயக்கவும் ஒப்பந்தம் எல்லாம் பண்ணிட்டாங்க. ஆனா இந்திய எதிர்ப்பு போராட்ட களத்தை மையப்படுத்திய இந்த படத்துல சூர்யா அவங்க வந்து நடிக்க விரும்பல அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. கதையில திருத்தங்களும் மாற்றங்களும் சூர்யா அவங்க சொல்லியிருக்காங்க. இதனால சுதா கொங்கரா அவங்களுக்கு ரொம்பவே கடுப்பாயிருக்கு அப்படின்னு அவங்க வந்து படத்தையே டிரா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருந்துச்சு. இதை தொடர்ந்து அந்த படத்துல சிவகார்த்திகேயன் அவரை நடிக்க வைக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களாம். ஏற்கனவே சூர்யா அவங்களுக்கு சொந்தமான தயாரிப்பு நிறுவனமான டூ டி ப்ரொடக்ஷனும் சுதா கொங்கரா அவங்களும் ஒப்பந்தம் போட்டாங்க. அதனால சூர்யா அவங்களுடைய தரப்புல என்ஓசி எல்லாம் தரணுமா, ஆனா இது வரைக்கும் அவங்க எதுவுமே தரலையாம். இயக்குனரை ரொம்பவே வந்து நாட்கள் எல்லாம் இழுத்தடிச்சிட்டு இருக்காங்களாம். இதனால சூர்யா அவர் நடிக்க வேண்டிய படத்துல சிவகார்த்திகேயன் அவரை நடிக்க வைக்கிறாங்களாம். சுதா கொங்கரா அவங்க மேலையும் சிவகார்த்திகேயன் அவர் மேலையும் ரொம்பவே கோவத்துல சூர்யா அவர் இருக்கிறாராம். அது மட்டும் இல்லாம புறநானூறு படத்தோட கதை அதுவாவே இருந்தாலும் படத்தோட டைட்டில புறநானூறு அப்படிங்கிறதுக்கு பதிலா வேற ஏதாச்சும் டைட்டில் வைக்கலாம், கொஞ்சம் சென்டிமெண்டா வைக்கலாம் அப்படின்னு சொல்லி சுதா கொங்கரா அவங்களும் நிறைய விஷயங்களை வந்து யோசிச்சுட்டு இருக்காங்களாம். இந்த மாதிரி நெருக்கடியான விஷயங்கள் எல்லாம் இருக்கிறதுனால சீக்கிரமா பேரை மாத்தவும் முடிவு பண்ணிருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. ஆனா சூர்யா அவரே இப்ப இதனால பயங்கர கோபத்துல இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல Prashanth அவருடைய அந்தகன் படத்தோட வேலைகள் எல்லாம் முடிஞ்சு இப்ப படத்தோட ப்ரொமோஷன் வேலைகள் ஸ்டார்ட் ஆயிருச்சு. சோ ரொம்ப சந்தோஷமா நிறைய பேட்டிகள் எல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. சமீபத்துல அவர்கிட்ட வந்து நிறைய கேள்விகள் வந்து கேட்டிருந்தாங்க. அந்த வகையில உங்களுக்கு மறுமணம் எப்ப அப்படிங்கிற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டிருக்காங்க. அப்ப கண்டிப்பா எனக்கு மறுபடியும் திருமணம் நடக்கும், நான் அதுக்கு தயாராயிட்டேன், பெண் எப்படி எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேட்ட கேள்விக்கு பொண்ணு பொண்ணா இருந்தா போதுங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு வித்தியாசமான பதில வந்து அவரு கொடுத்திருக்காரு. அதே போல பாக்கியலட்சுமி சீரியல் வந்து இப்பவாவது முடிவுக்கு வர இருக்கா அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அந்த டீம் வந்து கேக்கெல்லாம் வெட்டி கொண்டாடுற மாதிரி புகைப்படங்கள் எல்லாம் வெளியிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம கோபி அவங்களும் ராதிகாவும் விவாகரத்து வாங்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் ப்ரொமோல எல்லாம் காமிச்சிருக்காங்க. உன்னை திருமணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் என் குடும்பமே என்னை விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி அப்ப என்னை டைவர்ஸ் பண்ணிட்டு நீ அவங்க கூட போய் சந்தோஷமா இரு அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொல்றாங்க. சோ இப்படி பண்ணி தான் கதையை முடிப்பாங்களா என்ன ஏதுங்கிறத பொறுத்திருந்து தாங்க பார்க்கணும். இதெல்லாம் பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்க. இன்னும் இது போல சினிமா தகவலை தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க.